வணக்கம் வாசகர்களே. இப்போ நாம் அறம் பதிப்பகத்தில் இருக்கோம். அந்த பதிப்பகத்துடைய நிறுவனருமான எழுத்தாளருமான திரு அமரேசன் அவர்களுடைய நம்ம பேச இருக்கோம். அவர் எழுதின புத்தகங்களை குறித்து அவர் என்ன பேசுறாரு, நம்மளுடைய வாசகர்களுக்கு அவருடைய கருத்துக்கள் என்ன, அவருடைய புத்தகங்களை பற்றி ஒவ்வொன்றா நமக்கு சொல்ல போறாரு. அவருடைய புத்தகங்களுடைய அந்த வாசிப்பு வட்டத்துக்குள்ளே நம்ம போக போகிறோம். ஸோ சார்கிட்ட நம்ம பேசுவோம்.
என் பேர் அமரேசன். எனக்கு சொந்த ஊர் ஆரணி, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. நான் வந்து 2008லேருந்து அறம் பதிப்பகத்தை நடத்தின்னு இருக்கிறேன். 1999லேருந்து நான் எழுத்தாளராக இருந்துட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் 10 புத்தகங்கள் எழுதியிருக்கேன். என்னுடைய முதல் புத்தகம் நடுங்கு நிலம் நடுங்கா மனம், சுற்றுச்சூழலை பற்றி வந்த புத்தகம். சிறந்த 100 சுற்றுச்சூழல் புத்தகத்தில் இதுவும் ஒரு புத்தகம். ஒரு அடிப்படையான ஒரு சுற்றுச்சூழல்னால் அது என்ன அப்படின்றது அடிப்படையான புரிதல் வேணும் அப்படின்றவங்களுக்கான ஒரு கையேடாக அந்த புத்தகம் இருக்குது. இதில் இருக்கிற தண்ணீர் அரசியல் அப்படின்ற கட்டுரை வந்து எத்திராஜ் கல்லூரியில் பாடத்திட்டமாக இருக்குது. அதே மாதிரி இந்த புத்தகத்தில் வந்து வேடியப்பன் மலையை பற்றி ஒரு கட்டுரை இருக்குது. அந்த வேடியப்பன் மலையை பற்றி கோர்ட்டில் வழக்கு நடக்கும்போது இந்த கட்டுரையும் ஒரு ஆவணமாக சமர்ப்பித்து அவங்க ஜெயித்தாங்க. அது அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு புத்தகம். இது வந்து புலப்படாத தண்ணீர் அப்படின்ற வர்ச்சுவல் வாட்டரை பற்றி தமிழில் வந்த முதல் புத்தகம். இந்த வெர்ச்சுவல் வாட்டரை பற்றி சொல்லும்பொழுது உள்ளூர் பொருளாதாரத்தையும் சேர்த்து பேசின ஒரு புத்தகம் இது. குறிப்பாக வந்து அதை எப்படி உள்ளூர் பொருளாதாரத்தோட தொடர்பு படுத்திருக்கிறேன்னா, சர்க்கரையை பற்றி நம்ம பேசுவோம். சர்க்கரைனா கரும்பு நிறைய பயிரிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவோம். ஆனால் வந்து பனை வெல்லத்திலேருந்து பனை மரத்துலேருந்து எடுக்கிற அஸ்கா சர்க்கரையை பற்றி நம்ம பேச மாட்டோம். இப்போ கரும்புலேருந்து தயாரிக்கிற வெள்ளை சர்க்கரை வந்து பல நோய்களுக்கு, எலும்பு இருக்கும் நோய்களுக்கும் சர்க்கரை நோய்க்கும் காரணமாக இருக்குது. அஸ்கா சர்க்கரையை வந்து எந்த நோய்க்கும் காரணம் இல்லை, அது உடலுக்கு நல்லது. ஆனால் அது பற்றி அதுக்கான காரணமாக இருக்கிற பனைமரம் குறித்தான எந்த ஆராய்ச்சியுமே கிடையாது. தென்னை மரம் குறித்த ஆராய்ச்சி இருக்குது, பனைமரம் குறித்தான ஆராய்ச்சி இல்லை. அந்த மாதிரியான கேள்விகளோட உள்ளூர் பொருளாதாரத்தையும் வர்ச்சுவல் வாட்டரையும் சேர்த்து அணுகின புத்தகம் இது. சேரி ரெண்டு பட்டால் புத்தகம் வந்து அட்டவணை சாதி மக்களுடைய பொருளாதார மேம்பாடு குறித்து மட்டுமே எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுங்க பாருங்கள், இதில் வந்து இதில் புலம்பலே இருக்காது. எங்களை அடித்தாங்க, உதச்சாங்க, கிள்ளுனாங்க, குத்துனாங்க, அந்த புலம்பல் எதுவுமே இருக்காது. இதில் பொருளாதார மேம்பாடு எந்தெந்த வகையில் சாத்தியப்படும், எப்படியெல்லாம் பண்ணோம், நான் முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சது. என்னை இந்த புத்தகத்தை பார்த்து வந்து விழுப்புரத்தில் ஒருத்தர் தலித் மக்கள் வங்கின்னு ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த புத்தகத்தை படிச்சுட்டு வந்து ஜேபிஎம் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன்காரங்க வந்து சாக்கிய மக்கள் வங்கி, சாக்கிய விற்பனையகம் சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த புத்தகத்துடைய தாக்கத்தினால வந்தது. இது வந்து இன்றைக்கும் பல பேர் வந்து பொருளாதார மேம்பாடு, தலித் மக்களுடைய பொருளாதார மேம்பாடு குறித்து பேசணுன்றவங்க இந்த புத்தகத்தை படிக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு புத்தகம்.
ஆத்திச்சூடி மீள் வாசிப்பு என்பது தமிழில் ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம். என்னென்னா, இது வரைக்குமே இலக்கியத்தில் இருந்த ஒரு என்னென்னா, நாமு வெங்கடசாமி நாட்டார் தான் ஆத்திச்சூடிக்கு உரை எழுதுறாரு. அவரை பின்பற்றி பல பேர் எழுதுறாங்க. ஒரே ஒருத்தர் நான் அயோத்திதாசர் மட்டும்தான் வேறு ஒரு கோணத்தில் உரை எழுதுறாரு. ஆனால் இந்த ரெண்டு உரையுமே ஒப்பீடு இது வரைக்கும் யாருமே பண்ணலை. 100 ஆண்டு காலமாக யாருமே பண்ணலை. 150 ஆண்டுகளுக்கு பிற்பாடு துணிச்சலோடு பண்ண ஒரே ஆள் நான் தான். நாமு வெங்கடசாமி நாட்டாருக்கும் அயோத்திதாசருடைய ஆத்திச்சூடி விளக்கத்துக்கும் ஒப்பீடு செய்து அது வந்து ஆத்திச்சூடி வந்து சைவ சமய சார்புடையதல்ல, சிறுவர் இலக்கியமும் அல்ல, அது புத்த சமயம் சார்புடையது. புத்த சமயத்தில் எண்வழி மார்க்கத்தை சொல்லக்கூடியது. அந்த எண்வழி மார்க்கம் தான் இன்றைக்கு நவீன காலத்தில் சாஃப்ட் ஸ்கில்லாக வந்திருக்குது. அந்த சாஃப்ட் ஸ்கில் என்பது positive thinking, right to communication, peace of mind, அந்த மாதிரியான சாஃப்ட் ஸ்கில் இருக்கு இல்லையா, அதை ஆட்டிடியூட்டு, இதெல்லாம் வந்து எண்வழி மார்க்கத்துலேருந்து வந்தது அப்படின்ற ஒரு கருதுகோளை வைக்கிற தமிழுக்கான முதல் புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகம் சொல்லியிருக்கிற கருத்துக்களை வந்து பழமைவாதிகளுக்கு வந்து பிடிக்காது. ஏன்னா இது வந்து கட்டுடைப்புகளை உடைத்த புத்தகம்ன்றதுனால தமிழ் இலக்கியங்களை பழமைவாதிகளுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. அதனால தான் இது மீள் வாசிப்புன்னு வச்சேன். இது இளையராஜாவின் இசைப்பாடல்கள் புத்த சமய கோட்பாடுகள்ன்றது வந்து இளையராஜாவினுடைய இசையில் ஒரு 8 பாடல்களை மட்டும் எடுத்து அவர் இசையமைச்சது, அவர் எழுதினது, அல்லது திரைப்படத்தில் வந்த ஒரு 8 பாடல்களை எடுத்து அதில் வந்து இசை இல்லை, எனக்கு இசை பற்றி எதுவும் தெரியாது. அந்த பாடல்களுடைய கருத்து புத்த சமயத்தை எப்படி நினைவூட்டுகிறது, எப்படி வந்தது அப்படின்றத பற்றி எழுதியிருக்கிறேன். தமிழ் ஆய்வுலகத்துக்கு இது ஒரு முதல் புத்தகம். இளையராஜா குறித்து 270க்கும் மேற்பட்ட ஆய்வு புத்தகங்கள் வந்திருந்தாலுமே இது தனித்துவமான ஒரு புத்தகம். இது இளையராஜாவுடைய கவனம் பெற்று வந்த புத்தகம். கொன்றைவேந்தன் மீள் வாசிப்பு என்பதும் அதே மாதிரி தான். கொன்றைவேந்தனுக்கு உரை எழுதுனது நாம வெங்கடசாமி நாட்டார் தான். இன்னொரு உரை எழுதுனது அயோத்திதாசர். ரெண்டு பேருடைய உரையை தொடர்பு படுத்தி இது வந்து சிறுவர்களுக்கான இலக்கியம் இல்லை, கொன்றைவேந்தன் என்பது குடும்பத்தாருக்கு சொன்ன அறிவுரை. இது பௌத்த சமயத்தில் புத்தர் சிகாலவாதம் அப்படின்ற ஒரு வாதத்தை ஒரு சூக்தத்தில் சிகாலன் என்கின்ற குடும்பத்தாருக்கு சொன்ன அறிவுரை. அந்த அறிவுரை என்னன்னா, ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் சேமிக்கணும் அப்படின்றத சொல்கிறாரு. அப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எப்படி சேமிக்கணும்னு சொன்ன அறிவுரை அதுதான் இது புத்த நெறி பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறேன். இதில் வந்து இந்த புத்தகத்தை வந்து புத்த நெறி பொருளாதாரத்தை யார் யாரெல்லாம் பேசினாங்களோ அவங்களுக்கு எல்லாமே காணிக்கை ஆக்கியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் நம்மாழ்வார்லேருந்து ஔவையார், மொலாய் அயோத்திதாசர், செலிக்மேன், அம்பேத்கர், குமாரப்பா, கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் இவர்களுக்கு எல்லாருக்குமே காணிக்கை ஆக்கியிருப்பேன். ஏன்னா இவங்க எல்லாமே உள்ளூர் பொருளாதாரத்தை பற்றி பேசினாங்க. புத்தநெறி பொருளாதாரம் என்பது உள்ளூர் பொருளாதாரத்தை வளப்படுத்துகின்ற ஒரு விஷயம்ன்றதுனால இவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
சுற்றுச்சூழலும் புத்த சமயம் என்பது இந்தியாவுக்கு முதல் புத்தகம். இங்கே வந்து இப்போ புத்த சமயத்தை வந்து இந்தியாவில் இருக்கிற புத்த சமயம் என்பது இந்து மதத்துக்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட ஒரு சமயமாக தான் இங்கே இருக்கிறவங்க எடுத்துன்னு இருக்கிறாங்க. ஆனால் உலகம் புத்த சமயம் என்பது மனிதனை நேசிக்கணும், இயற்கையை நேசிக்கணுன்றது தான். அந்த வகையில் புத்த சமயத்தில் இருக்கிற புத்தரும் அவருக்கு பின்னாடி வந்த சீடர்களும் அந்த திரிபீடகத்தில் இருக்கிற தத்துவங்களும் இயற்கையை நேசிக்க சொல்லி எப்படி சொல்லியிருக்குது அப்படின்றத பற்றி தமிழில் முதல் முதல்ல வந்த புத்தகம். இதில் என்ன அப்படின்னா, சுற்றுச்சூழலை பற்றி பேசுகிறவங்க எந்த சமயம் அப்படின்றத பற்றி பேச மாட்டாங்க. சுற்றுச்சூழலை போதித்த சமயமும் நேசித்த சமயமாக புத்த சமயம் இருக்குது அப்படின்றது தான் இந்த புத்தகம். இது பரவலாக நிறைய பேர் படிக்கிறாங்க, ஆர்வப்படுறாங்க. 50-60 வயதுகளுக்கு மேலே இருக்கிறவங்க பேசும்பொழுது நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கிறியா, வந்தியா போனியான்றதெல்லாம் தான் விசாரிச்சுட்டு அடுத்ததாக உங்கள் ஊரில் மழை பெஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு மழையை விசாரிப்பாங்க. ஆனால் இன்றைக்கு நாம் என்ன விசாரிக்கிறோம்னா, கிரிக்கெட்டு பற்றி விசாரிக்கிறோம், சினிமாவை பற்றி விசாரிக்கிறோம். அந்த மாதிரி இயற்கையோட மனிதர்கள் நம்ம தமிழர்கள் எந்த அளவுக்கு உறவு வச்சுருந்தாங்க அப்படின்றத பற்றி இருக்கிற புத்தகம். இதுவும் தமிழ்நாட்டின் சிறந்த 100 சுற்றுச்சூழல் புத்தகத்தில் ஒரு புத்தகமாக பூ உலகின் நண்பர்கள் அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததான் சுற்றுச்சூழல் பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன புத்தகம். இதில் வந்து இயற்கையிலிருந்து நம்ம எந்தெந்த வகையில் வந்து மறுசுழற்சி முறையில் அல்லது இயற்கையாகவே நம்ம பொருளாதார மேம்பாடு அடையலாம், பயிர் பொருட்களை உற்பத்தி பண்ணலாம் அப்படின்றது இருக்குது. ஒரு சின்ன விவரங்கள் சொல்லியிருப்பேன். அதில் குறிப்பாக ஒன்று ஒன்று சொல்லணும்னா, இன்றைக்கு வந்து நம்ம பனை மரத்தை சூளைக்காக வெட்டுறோம். திமுக அரசாங்கம் வந்த பிற்பாடு பனை மரத்தை வெட்டக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, 3 ஆண்டு ஜெயில்னு சொல்லிட்டு. அது வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் பனை மரத்துலேருந்து 868 பொருட்களை தயாரிக்கலாம். இன்றைக்கி நம்ம கடையிலேருந்து வாங்குகிற பிளாஸ்டிக்கால் தயாரிக்கப்படுகின்ற எல்லா பொருட்களுக்கும் மாற்று பனை மரத்தில் இருக்குது. அந்த வகையான ஒரு மாற்று பொருளாதாரத்தை முன்வைக்கிற ஒரு புத்தகம் இது. நிறைய பொருளாதார ஆய்வாளர்களும் சரி மக்களும் வந்து இதை படிச்சுட்டாங்கன்னா இதை வந்து இந்த மாதிரியெல்லாம் யோசனை பண்ண முடியுமா, இந்த மாதிரி ஒரு புதிய கண்ணோட்டம் தான் எளிதில் வந்து அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான் இது. ஆனால் அவங்க என் மக்கள் தவற விட்ட ஒரு விஷயத்தை நான் மீண்டும் எழுதியிருக்கிறேன். அதே போல் இந்த அறம் பதிப்பகத்துக்குள்ளே அயோத்திதாசருடைய புத்தகங்கள், அம்பேத்கருடைய புத்தகங்கள், காந்தி புத்தகம், தோப்பா புத்தகம், அண்ணா புத்தகம், பெரியார் புத்தகம், இந்த மாதிரியான தலைவர்கள் புத்தகமாக சமூக நீதியை பற்றி சொல்லுகின்ற ஒரு புத்தகமாக தான் வெளியிட்டிருக்கிறோம். வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற அன்பர்கள் புத்தக கண்காட்சிக்கு வந்தாங்கன்னா அவசியம் அறம் பதிப்பகத்துக்கு வந்து அங்கே அவங்களுக்கு பிடிச்ச புத்தகத்தை வாங்கி கொண்டு போகணும். அறம் பதிப்பகத்துக்கு ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
எழுத்தாளர் அமரேசன் அவர்களுடைய இந்த உரையாடலை பார்த்துருப்போம். அவர் எழுதின புத்தகங்கள் நான் இங்கே வரும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இவ்வளோ புத்தகங்கள் எழுதியிருக்காரு ஐயா அவர்கள். சொன்னதுக்கப்புறம் அவருடைய புத்தகங்களை நம்ம வாசிக்கணும் அப்படின்னு நம்முடைய வாசகர்களுக்கு நான் ஒரு சின்ன வேண்டுகோளை வச்சிருக்கிறேன். இங்கே சுற்றி இருக்கிற நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் இந்த அரண் பதிப்பகத்துக்கு வாங்க, இவருடைய புத்தகங்களை கண்டிப்பாக வாங்கணும். உங்களை சந்திச்சது ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.
நன்றி.